திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் இன்னைக்கு பாடல் முப்பத்தி ஒன்று. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நாம் பாடலை படிப்போம், பாடுவோம். இது தேவாரம், திருவாசகம், கந்தர் அநுபூதி, திருப்புகழ் அப்படிலாம் என்னன்னா அது எனக்கு தெரியவே தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு இதை. அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம். பாழ்வாழ்வு எனும் இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தன தாம் உளவோ, வாழ்வாய் இனி நீ மாயில் வாகனனே. பாழ்வாழ்வு எனும் இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தன தாம் உளவோ, வாழ்வாய் இனி நீ மாயில் வாகனனே. அருணகிரிநாதர் முருகப்பெருமான திட்டுற மாதிரி இதில் வாங்க பார்க்கலாம், என்ன விளக்கம் சொல்லியிருக்காருன்னு பதவுரையை பார்ப்போம்.
பதவுரை.
மயில் வாகனனே, மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானே, பாழ் வாழ்வு எனும் பாழ்பட்ட இவ்வுலக வாழ்வு என்கின்ற
வாகனமாக படு
இப்படு மாயையிலே, இந்த பெரிய மாயை என்கிற
படுகுழி வீழ்வாய்
படுகுழியிலே வீழ்வாய் என நீ விழுவாயாக என்று என்னை விதித்தனையே, அடியேன் தலையில் எழுதிவிட்டீரே.
என்று
தாழ்வு ஆனவை இதற்கு காரணமான இழிவான செய்கைகள் செய்தன உளவோ, அடியேன் முன் செய்தவைகள் இருக்கின்றனவோ, இனி நீ வாழ்வாய், இனி தேவரீர் வாழ்ந்து போவீராக
உளவோ இனி நீ இனி தேவரீர் வாழ்த்து வாழ்ந்து போவீராக
அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு இதிலிருந்து? நான் ஏற்கனவே செய்த இழிவான செயல்தான் இதுக்கெல்லாம் காரணமா, இப்படியெல்லாம் இருந்தனா அப்படின்னு சொல்லிட்டு, என்னை விதித்தனையே அடியேன் தலையில் எழுதிவிட்டீரே, தாழ்வு ஆனவை இதற்கு காரணமான இழிவான செய்கைகள் அப்படின்னு சொல்லி, செய்தன உளவோ அடியேன் முன் செய்தவைகள் இருக்கின்றனவோ, இனி நீ வாழ்வாய், இனி தேவரீர் வாழ்ந்து போவீராக.
பாவம்.
இந்த வாழ்ந்து போவீராக அப்படின்னும் போது முருகப்பெருமானை போப்பா என்னமோ அப்படின்ற போல் சொல்லியிருக்கார். இந்த இதே மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனார் ஏழாம் திருமுறையில் பாடியிருப்பார். அவருக்கு ரெண்டு அவர் சொன்ன இது காரணமாக திருவே இந்த திருவாரூருக்கே நான் இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லிட்டு திருவொற்றியூரை விட்டு தாண்டுவார்.
கண்ணு இரண்டு திருவொற்றியூரில்
பொய் சொல்லிட்டு நீ சத்தியம் பண்ணிட்டு நான் போ இனிமேல் தான் திருவொற்றியூரை தாண்டி இந்த மாதிரி திருவாரூருக்கு வரமாட்டேன்னு சொன்னியே, இப்போ நீ திருவாரூருக்கு வரியேன்னு சொல்லிட்டு திருவொற்றியூரை தாண்டின உடனே
கண்ணை பிடிக்கும்
ரெண்டு கண்ணையும் பார்வையை எடுத்துருவார். பார்வை போயிட்ட உடனே அப்படியே காஞ்சிபுரம் வந்து காமாட்சிக்கிட்ட அங்கே வந்து சிவபெருமான் ஏகாம்பரேஸ்வரர்கிட்ட அழுத உடனே அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, என்னுடைய பாகம் இடபாகம் புள்ள அழுவுறது என்னால் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க.
இடது கண்ணை பிடிக்கும்.
அதுக்கப்புறம் திருவாரூருக்கு வருவார். திருவாரூருக்கு வந்த உடனே இவ்வளவும் பண்ணேன், இவ்வளவும் நான் ஏதோ சின்ன பையன் தெரியாமல் பண்ணிட்டேன், நீங்கள் இப்படி இருந்தும் என்னை மன்னிக்காமல் எனக்கு பார்வையை கொடுக்காம ஏன் வச்சுக்கணும் வாழடா போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்.
வாழ வாழ்ந்து
மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே, மூளா தீப்போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளாய் இருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாழாங்கு இருப்பீர் வாழ்ந்து போதிரே, நீ ஏன் வச்சுக்கணும் வாழ் என் கண்ணை அப்படின்னுவார். அந்த மாதிரி அருணகிரிநாதர் அருமையாக சொல்லியிருக்கார். இனி நீ வாழ்வாய், இனி தேவரீர் வாழ்ந்து போவீராக அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வாழ
அருமையான இந்த பாடலை நம்ம பாடி நம்மளுடைய மாயை எனும் இந்த இப்பிறவியை படுகுழி இந்த படு மாயையில் நம்ம சிக்கி தவிக்கிறத எங்களுக்கு மீள்றதுக்கான வழியை காட்டுங்க முருகப்பெருமானே. இந்த குழியில் தள்ளினதும் நீங்கள் தான், எங்களை மீட்டு எடுக்கிறதும் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அவருடைய பாதத்தில் நம்மளுடைய திருவருளை சேர்த்துட்டு, நம்மளுடைய திருவருளை அவருடைய பாதத்தில் நம்ம சேர்த்துட்டு அவருடைய திருவருளை நாம் பெறுவோம். வாங்க. பாழ்வாழ்வு எனும் இப்படு மாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. அருமையான கந்தர் அனுபூதியை நாம் ஒவ்வொரு நாளும் பாடிக்கிட்டு வரோம்.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
முருகப்பெருமானை இந்த ஒரு நிமிடம், இந்த ஒரு பத்து நிமிஷ நேரத்துலையாவது நீங்கள் தியானிக்கிறீங்கன்னா அது பெரிய விஷயம். உங்களுக்கு எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் இறைவனை நினைக்கிறதுக்கு மறக்காதீங்க. முருகப்பெருமானை இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம்.
உங்களாண்ட ஒவ்வொரு நாளும் நான் பேசவே வேணாம், நம்ம ப படிச்சுட்டு ஓடிடலான்னு தான் நினைக்கிறேன். ஆனால் விடமாட்டுறார் முருகர். உனக்கு நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன் சொல்லுமா சொல்லு அப்படின்றாரு. நானுங்க வந்து நான் ஒரு எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு தொண்ணூறு வரையும் வடபழனி முருகனை தான் சரணாகதி அடைஞ்சிருந்தேன்.
எண்பத்து வார வாரம் போய்
வார வாரம் போயிடுவோம் போவோம். அது எங்களுக்கு வயிற்று பாட்டுக்கே செலவு கூட காசு இருக்காது.
தங்கி
இருந்தாலும் ஒரு இருபது ரூபாய் கொடுத்துட்டாருன்னா கிளம்பிடுவோம். அப்போல்லாம் பஸ் சார்ஜெலாம் கம்மி இல்லையா? தாம்பரம் போய் தாம்பரத்துலேருந்து வடபழனி வடபழனி பஸ் ஏறி போகணும்.
வடபழனி இதுலேருந்து திரும்ப வடபழனி
அந்த ரெட் சிக்னலில் நிறுத்தவே மாட்டாங்க. ஆனால் நாங்கள் டிரைவர்கிட்ட சொல்லி, அண்ணா எங்களால் ரொம்ப தூரம் நடக்க முடியாதுண்ணா, இங்கே இறங்குனீங்கன்னா எங்களுக்கு கோயில் கிட்டண்ணா அப்படின்ன உடனே, அம்மா நான் நான் நிறுத்துகிறேன், நீ இறங்கி போயிடணுன்னு. அதான் சொல்கிறேனே, முருகப்பெருமான் அவருடைய மனசில் பூந்து எங்களுக்கு எங்களுக்கு உதவி செய்வார். அப்போ எங்கள் பெரிய பொண்ணு மட்டும்தான் குழந்த, தூக்கினே அடிக்கடி வடபழனி முருகரை போய் எப்படியோ அது போகணும்னு நினச்சேன்னா ஒரு இருபது ரூபா கொடுத்துருவார்.
சின்ன பொண்ணு கிடையாது.
அதான் சொன்னேன், என்னுடைய கெட்ட கஷ்டங்கள் கர்மாக்கள் இருந்திருக்குது, எனக்கு தெரியல. என்னடா நம்மளை முருகரை நினச்சாலே இப்படி அழ வைக்கிறாரு, நம்மளை இப்படி சோதிக்கிறாரு இருந்தோம்.
முருகர் காலையில் போய் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் உக்காந்துருப்போம்.
ஆமாம், காலையிலேருந்து போயிட்டு அங்கேயே உக்காந்துருப்போம்.
கா
அங்கேயே உக்காந்துருந்துட்டு
சாயந்தரம் கிளம்பி
சாயந்தரமாக கிளம்பி வருவோம். சாப்பாடு கொஞ்சோண்டு எதையாவது செய்து எடுத்துன்னு போயிடுவேன் நான். அங்கேயே முருகர் சந்நிதியிலே உக்காந்துங்க வந்துட்டு என் குழந்தையெல்லாம் நாங்கள்லாம் உக்காந்துன்னு முருகரை நல்லா சேவிச்சுட்டு போய் நாலு வாட்டி அஞ்சு வாட்டி நல்லா போய் பார்ப்பேன். அருமையாக சேவிச்சுட்டு இன்னமும் அப்படியே என் கண்ணிலே இருக்கிறாரு. ஆனால் இப்போ நான் ரொம்ப நாளாக ஆகிப்போச்சு நான் போய் வடபழனி போய் இன்னும் முருகப்பெருமானை சேவிக்கலை.
வடபழனிக்கு போய் தொண்ணூறில் தான் போனோம்.
இன்னும் இப்போ போகணுன்னு நினச்சின்னு இருக்கேன். இப்போ தான் வந்துட்டாரே பாருங்கள். என் பெரிய பொண்ணும் நானும் சிவபக்தை. என் சின்ன மக மகாவிஷ்ணுவை தான் கும்பிடுவாள். அவர்கிட்ட முருகர் போயிட்டார். நான் போய் சொல்லுவேன், ஏம்மா நீ சிவனை கும்பிட பயப்பட்டா கூட முருகரை கும்பிடுமா அப்படின்ட்டு சொன்னேன். அவள் முருகரை கும்பிட ஆரம்பிச்சிட்டா. முருகரை கும்பிட்டா அவளாண்ட சிவபெருமான் போயிட்டார். சிவபெருமானை கும்பிட்டு இருந்த எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் முருகப்பெருமான் வந்துட்டார். பாருங்க, என் என் பெரிய பொண்ணு இப்போ நான் முருக வழிபாடு அவளுடைய குடும்பத்தில் அவளுக்கு கஷ்டங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லி அவளுடைய மன வாழ்க்கை நிம்மதியாக இல்லை. அதை முருகப்பெருமான் தான் நல்லபடியாக ஆக்கி வைக்கணும், அவளுக்கு ஏற்படுற சிக்கலை எல்லாம் நீக்கணும் அப்படின்னுட்டு நினச்ச உடனே அவளை சிறுவாபுரி கூப்பிட்டுட்டாரு. கூப்பிட்டு முருகப்பெருமான் ஆட்கொண்டு இனிமே வாழற வாழ்க்கையெல்லாம் அது முருகன் போட்ட பிச்சை.
என் குழந்தை நல்லபடியாக இருக்கணும்னு. அவள் சிவனை தான், அம்மா என்னை மாதிரியே அவள் சிவனை தான் விரும்புவாள், சிவனை தான் கும்பிடுவாள். அப்படி இருந்த எங்களாண்ட ரெண்டு பேரையும் முருகப்பெருமானை கும்பிடுன்னு வந்துட்டார். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி யாரையும் அவர் விடுறதில்லை. உனக்கு இது ஓன்மா, நீ இதே தான் பார்ப்பன்றியா, இங்கே பாரு அப்படின்னு சொல்லி நம்மளை கொண்டு போய் சேர்க்குறார். அதனால் நீங்கள் முருகப்பெருமானை விடாது அவருடைய பாதத்தை பிடிச்சிக்கோங்க. அதை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய துன்பம் துயரமெல்லாம் கடுகாக மாறி உருண்டு போயிடும். மழையாக வர்றதெல்லாம் கடுகாக உருண்டு போயிடும். அவராண்ட கஷ்டமாக இருக்கும், இருந்த போதும் இப்போ நாம் எதுவுமே இல்லைன்னு நினைக்கும் போது ஒரு நம்மளுக்கு ஒரு துரும்பு கிடைச்சா எப்படி நம்ம கெட்டியாக பிடிச்சிப்போம். ஒரு தண்ணியில் விழுந்துட்டு அலமோதும் போது ஏதாவது ஒன்று புடி கிடைக்க கிடைக்காதான்னு அலமோதுறோம். அந்த மாதிரி நாம் திடமான பிடி முருகப்பெருமானை பிடிச்சிக்கிட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு துன்பமும் நேராது அப்படின்னு சொல்லி, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்க.